கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை எல்லாத்துக்குமே நல்லது. ஃபஸ்ட்டு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
சாம்பார்,
ரசம் பொரியலில் போட்டால் கருவேப்பிலையை நம்ம தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி தொக்கா செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கும் நல்லது.
முடியும் நல்லா கரு கருன்னு வளரும். சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா இளநரை வரவே வராது. ஒரு பேனில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு குளிரான பகுதின்றனால அது பதத்து போன மாதிரி இருக்கும். அதனால நான் லைட்டாக ஹீட் ஆனால் மட்டும் போதும். அப்புறம் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பவுடர் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த தொக்கு மட்டும் வீட்டில் இருந்தால் போதும். சடனாக ரைஸை மட்டும் செஞ்சு இதை போட்டு சாப்பிட்டாவே அவ்வளோ ஹெல்த்தியானது. நல்லா மருதாணி மாதிரி அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தொக்குக்கெலாம் நம்ம நல்லெண்ணெய் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஒரு 4 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன்.
ஒரு
2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பெருங்காயம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் கம்மி, அந்த சூடு கம்மியானதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணியாக சேர்த்தோன்னா மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கேஸ் ஆன் பண்ணி நல்லா கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இது வந்து எப்படியும் ஒரு 20 to 30 minutes ஆகும் நல்லா வதங்கி வர அளவுக்கு. இப்போ நீங்கள் மொதல் பச்சையாக அரைச்சி டேஸ்ட் பண்ணும்போது ஒரு கசப்பு, ஒரு துவர்ப்பு டேஸ்ட் இருக்கும்.
இது.
நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டு தெரியாது. எனக்கு காரம் பத்தலை, அதனால வெறும் மிளகாப்பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்தேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்தோன்னா இது 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். இது தோசை, இட்லி, ரைஸ்க்குன்னு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தொக்கு தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.